கும்பகோணம் மாநகரின் பெருமிதம் சுமையா இன் multi cuisine family restaurant, number நூத்தி பதினாலு, காமராஜர் ரோடு, ரயில்வே நிலையம் அருகில், கும்பகோணம். அனைத்து விதமான அசைவ உணவுகளும் தரமான சுகாதாரமான முறையில் தயாரித்து பரிமாறுகிறோம். எங்களது கிளைகள்: சுமையா ஹோட்டல், நம்பர் பத்து, காமராஜர் ரோடு, அரக்காச அம்மா பள்ளிவாசல் அருகில், கும்பகோணம். சுமையா ஹோட்டல், நம்பர் ஐம்பத்தி நாலு, ஏ ஆர் ஆர் ரோடு, மொட்டை கோபுரம் அருகில், கும்பகோணம். பக்கெட் பிரியாணி முன்பதிவு செய்து மூன்று கடைகளிலும் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு எண்பத்தி ரெண்டு இருபது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று அறுபத்தி எட்டு மற்றும் தொண்ணூத்தி நான்கு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஐந்து இருபத்தி ஏழு.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதி திராவிடன் புரட்சி கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் பெரு வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நீங்கெல்லாம் ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளை இந்த அரசியல்ல கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்திற்கு, இன்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு விளம்பரத்திற்கு வர முடியாமல் அடிப்படையான மக்கள் பணிகளை செய்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கு மிக இலகுவாக சினிமாவின் உச்ச நட்சத்திரம் தள தளபதினு தன்னை அழைச்சிக்கிற விஜய் அவர்கள் இன்றைக்கு சினிமாக்குள்ள அந்த சினிமா இதோட நான் நடிக்கல, நான் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சாரு. கட்சி பெயர் அறிவிச்சாரு. அந்த கட்சி பெயர் அறிவிக்கும் போதே அதுல ஒரு ஒற்றுப்பிழை, அது ஒரு பெரிய விமர்சனமானுச்சு. அடுத்து ஒரு கொடி அறிவிச்சாரு. அந்த கொடி வந்து இங்க திராவிட அரசியல் தான் எடுபடும், இது தமிழ் தேசிய அரசியல் மாதிரி இந்த கொடி இருக்கு அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. அப்புறம் அந்த கொடியை குறித்து சில சாதி அமைப்புகள் அது எங்க கலரு கொடி அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள் பண்ணுச்சு. இப்ப திடீர்னு மாநாடு ஃபர்ஸ்ட் அறிவிச்சாரு, ஒரு டேட்ல அறிவிச்சாரு. அந்த செப்டம்பர்ல அந்த டேட்ல நடத்த முடியலன்னு தள்ளி போனுச்சு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நாளுக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க இப்ப விக்கிரவாண்டியில அக்டோபர் இருபத்தி ஒன்பது அவங்க மாநாடு நடத்துறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அவரு அரசியலுக்கு வந்துட்டேன்னு தீர்க்கமா சொல்லிட்டாரு. பெரியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு போய் அங்க மாலை போடுறாரு. அவரு அரசியலுக்கு வந்துட்டாரு. விஜயனுடைய அரசியல் பிரவேசத்தை அரசியல்ல நீங்க மூத்த நபரா இதை எப்படி பாக்குறீங்க?
இது விஜய் வந்து நம்ம ஒரு வரவேற்கிற விஷயம்தான். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் தேவை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம் தமிழக மக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா சினிமாவில தான் அரசியல் தலைவர்கள் தேடுறாங்க. அது ஒரு வெட்கக்கேடான விஷயம். ஆனா வேறு வழியே இல்லை. இன்னைக்கு வந்து மக்களை வந்து அணிதிரட்டுன்னு சொன்னா ஒரு சென்டிமெண்டான அரசியல் இருக்கு. அந்த சென்டிமெண்டான அரசியல் வந்து விஜய்கிட்ட இருக்கு. இப்போ ஒரு எப்படி சொல்றது, விஜய் மேல வந்து ஒரு கரிஷ்மா கட்டாயம் உண்டு. அந்த கரிஷ்மா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாலினை தவிர தமிழ்நாட்டுல வேற யாருக்கும் இல்லை.
அப்ப அதுக்கு மாற்றா ஒரு ஆள் தேவைப்படுது. அப்ப வந்துட்டு விஜய் வந்து நிச்சயமா தேவைப்படுறாரு. விஜய்க்கு வந்துட்டு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தானே. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, திராவிட அரசியல்ன்றது பாத்தீங்கன்னா அது வந்து எப்படி சொல்றது, பழைய மந்தையில் புதுக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
ம்.
எப்பொழுதுமே திராவிட அரசியல் வந்து இந்த பட்டியல் சமூகத்துக்கு எதிரானவங்க தான்.
ம்.
ஆனால் இப்ப விஜய் போன்றவர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து, அவர் ஒருவேளை சாதி மதங்கள் கடந்து, ஏன்னா அவர் சினிமாவில் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த மக்களையும் வந்து வசீகரிச்சவர். அவருக்கு எந்த சாதி விதமான பாகுபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது அந்த வாயிலாக கிட்டத்தட்ட எல்லா சாதிகளுக்கும் ஒரு சமத்துவத்தை கொண்டு வரது விஜய்கிட்ட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போன்று எல்லோரும் அவர் மீது இந்த கொடி, இது எங்களுடைய கலரு, இந்த கொடியில வந்து ஒற்றுப்பிழை இருக்கு, இதெல்லாம் வந்துட்டு பொறாமையினுடைய வெளிப்பாடு. ஒரு மனிதன் நல்லா வளர்கின்ற பொழுது அவர் வந்து எப்படி குற்றச்சாட்டுப்படுத்த முடியும், இதுதான் வந்து இந்த மக்களுடைய நிலைப்பாடு. இதை நம்ம வந்து ஒரு பெருசா எடுத்துக்க தேவையில்லை. பிழைன்றது அவங்க என்னன்னா வெற்றி ஆக்சுவலா முறையா பார்த்தா இக்கு போடவே கூடாது. இதுதான் வந்து உண்மையான செய்தி. வெற்றி அப்படிங்கிறது அவங்க தனிச்சு கையில் எடுக்கிறாங்க, அதனால வெற்றி கழகம்னு அவங்க முடிவு பண்றாங்க. ஆனா இதுல தமிழ்ல இக்கு வரணும், அது அந்த இக்கு வரணுன்ற அவசியமே இல்லை. இப்ப நம்ம ஆதி திராவிடன் புரட்சி கழகத்துல நான் இக்கு எப்பவுமே போட மாட்டேன். ஆதி புரட்சின்றது தனியா வென்று எடுக்க போறோம், வெற்றிங்கிறது அவங்க தனியா வென்று எடுக்க போறாங்க. அதுக்கு இக்கு வைக்கின்ற அவசியமே இல்லை. இது ஒரு பிழை இல்லை. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா திராவிட அரசியல் தான் பேசுனா, திராவிட அரசியல் பேசுனா தமிழ்நாடுன்றது ஒரு தேவையே இல்லையே. இப்போ எல்லா பாத்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரால பாத்தீங்கன்னா அவனுடைய மொழி சார்ந்துதான் அவனுடைய ஆட்சி இயக்கம் இருக்குமே தவிர, இங்கதான் தெலுங்கு பேசுறவனுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஆட்சி நடத்துறான். முதல்ல தமிழ்நாட்டுக்காரனுக்கு இங்க ஆட்சியே நடத்தல. தமிழ்நாட்டுக்காரர் ஆட்சி நடத்தினா அவர் வரைந்து கொடுத்து எடுத்து கொடி தமிழ் தேசியம் தாங்கி உள்தாங்கி இருக்கிறதுனால நிச்சயமா அதை வரவேற்கணும். விஜய் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுல ஒரு சூழல் இருக்கு அவர் சி முதல்வரா வர்றதுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில, ஒரு சட்டமன்ற தொகுதியில பத்து டு பதினஞ்சாயிரம் ஓட்டு சாதாரணமா முதல் வாக்காளர்கள், பெண்கள் வாக்கு அவருக்கு எல்லாமே இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் புதுசா நம்ம வந்து ஒரு இயக்கத்தை தொடங்கி அவர்கள் வந்து மக்களிடத்துல சென்று வீதி வீதியாக போராடி குரல், இப்ப சீமான் போன்ற தோழர்கள்லாம் அவங்க தொடங்கி கத்திட்டு தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழ் தேசியம் பேசுறாரு. ஆனா வந்து அதுல நிறைய பொய்மை இருக்கு, கொஞ்சம் கூட உண்மை இல்லை. அந்த உண்மையை மட்டும் அவர் சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட நெருங்கலாம். ஆனா அவருக்கு இன்னமும் வாக்கு வங்கிகள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட அவர் வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல அவர் அரசியல் இயக்கம் தொடங்கி அவருக்கு இருக்கிற என்ன வாக்கு வங்கியோ, நாளைக்கு விஜய் வந்து இந்த மாநாடு நடத்திய பிறகு இருபத்தி ஆறுல சந்திச்சாருன்னா அதே வாக்கு வங்கி உண்டு. அப்போ அவர் தொடர்ந்து பயணம் பண்ணாரு, மக்களுக்கான பிரச்சனையை போராடினாருன்னா நிச்சயமா அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. இப்ப இருபத்தி ஆறுல அவர் முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொன்னால், இப்ப கிட்டத்தட்ட காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா இது போன்ற தோ இந்த அமைப்புகளை வந்து அழைத்து கூட்டணி சந்திச்சாருன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்க பட்டியல் சமூக வாக்குகள், கொங்கு வேளாளர் பெல்ட், இந்த மாதிரி இந்த சமூக இயக்கங்கள், இந்த மாதிரி அமைப்புகளை வந்து ஒருங்கிணைத்து அவர் தேர்தல் களத்தை கண்டாருன்னா நிச்சயமா வந்து அவர் இருபத்தி ஆறுல முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
கண்டிப்பா. அப்ப இருபத்தி ஆறுல அவரு முதல்வராக நிச்சயமா வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
இப்ப ஆமா, இப்ப அதான் நான் சொன்னேன்னா, இப்ப இந்த சீமான் போன்றவர்கள் தனித்தனி அமைப்புகள், இப்ப விசிகா, காங்கிரஸ், இதெல்லாம் இப்ப இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து திமுகவும் அதிமுகவும் தனிச்சு விடப்படணும்.
ஓ, இப்ப கூட்டணிகள் வந்து இருபத்தி ஆறுல மாறினா இவருக்கான வாய்ப்பு இருக்கு.
மாறினால் இப்ப வந்து திமுகவும் தனிச்சு அதிமுகவும் தனிச்சு விட்டுட்டு இந்த சமூக இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து, ஏன்னு கேட்டா இந்த சமூக இயக்கங்கள் வந்து ஏதாவது ஒரு மாறுதல் தேவை என்பதற்காக தான் எல்லோரும் வந்து அரசியல் இயக்கம் நடத்துறாங்க. ஒரு மாற்றம் தேவை. ஸ்டாலின் வந்தாலும் சரி, அந்த பக்கம் அதிமுக யார் முதல்வர் வந்தாலும் சரி, இதே நிலைதான், தொடர்ந்து அதே நிலைதான் நீடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் என்ன நிலையா அதுதான். அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் தேவைன்னு சொன்னா நிச்சயம் விஜய் போன்ற ஒரு ஆட்கள் தேவை. அப்ப விஜய் போன்ற ஒரு ஆட்கள் தேவைன்னு சொன்னாக்க இந்த சமூக அமைப்புகள்ல காங்கிரஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, விசிகாவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சீமான், கம்யூனிஸ்டுகள் இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அந்தந்த பகுதியில மாவட்ட வாரியா இருக்கிற சிறு சிறு அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து அவங்களுக்கு அவங்களுக்கான ஆதரவு நிலையை தெரிவிச்சுட்டு, கொங்கு பகுதியில இன்னும் அந்த கொங்கு வேளாளர்கள் இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் ஆதரவு தெரிவிச்சு, ஏன்னா விஜய் கிட்ட வந்து ஒரு எதிர்பார்க்கலாம், எல்லாரும் கேள்வி கேட்கலாம்.
கண்டிப்பா. இல்ல நீங்க அந்த கொடிதான் தமிழ் தேசிய அரசியல் மாதிரி விமர்சனம் வருதுன்னு சொன்னேன். ஆனா நீங்க அவர் தமிழ் தேசிய அரசியல்ல பயணம் பண்றாருங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனா அவர் அதற்கு நேர்மாறா கடந்த பெரியாருடைய பிறந்த நாள்ல பெரியார் திடலுக்கு சென்று பெரியார் சிலைக்கு மாலை போட்டிருக்காரு. அதை எப்படி நாம எடுத்துக்கிறது?
அதாவது நம்ம கொள்கை வந்து அரசியலுக்கு தொடங்குறது வேற, ஆனா அதே வேளையில் எல்லா தலைவர்களுக்கும் மாலை போடணும்.
ம்.
இப்ப வந்து போயிட்டு அவர் ஒரு அருந்ததி தலைவர் ஒண்டி வீரனுக்கு மாலை போடுறதுனால அது சக்கிலியர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாருன்ற அர்த்தம் கிடையாது.
ம்.
பெரியாருக்கும் மாலை போடணும். கோயில் இப்ப இப்ப இந்த திமுக அரசாங்கம் இருக்கு, தி அதாவது ஆஹ் எப்படி சொல்றது, ஆன்மீகத்துக்கு எதிரானு சொல்றாங்க. அதுக்கு எதுக்கு இந்து அறநிலையத்துறை வச்சிருக்காங்க? இந்து அறநிலையத்துறையில வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அது வந்து பொதுவான நிகழ்வு, அதை நம்ம கடந்துதான் ஆகணும்.
ம்.
அவர் வந்து பெரியாருக்கு மாலை போடலாம், அம்பேத்கருக்கு மாலை போடலாம், ஒண்டி வீரனுக்கு போடலாம், புலித்தேவனுக்கு போடலாம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவர் யாருக்கு வேணாலும் மாலை அறிவிக்கலாம். ஆனா அதே வேளையில் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தமிழக மக்கள் நலன் கருதி அவருடைய இயக்கத்தை தொடங்குற மாதிரி நான் கருதுறேன். ஒருவேளை அப்படின்னு வடந்த அப்படி வந்தால் நிச்சயம் அவர் வந்து இருபத்தி ஆறுல இருபத்தி ஆறுல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது கூட்டணி அமைக்கிறத பொறுத்து இருக்கு.
ஆ.
அவங்களுக்கு வந்து லாபி பண்ணக்கூடிய ஆட்கள் சரியான ஆட்களா இருக்கணும். அது வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
இல்ல கூட்டணி இல்லாம தனிச்சு அவரால வர வாய்ப்பு இருக்குதா?
நிச்சயமா வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டுல யாராலையுமே வாய்ப்பு இல்லை. திமுகவே தனிச்சு நின்னாலும் சரி, அதிமுக தனிச்சு நின்னாலும், இங்க இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் அங்கீகாரம் பெற்ற கட்சிகளும் அங்கீகாரம் பெறாத கட்சிகள் கூட தனிச்சு நின்னாங்கன்னா நிச்சயமா தமிழ்நாட்டில் இனி ஆட்சிக்கான வாய்ப்பே இல்லை. கூட்டணி, பலமான கூட்டணி இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும்.
இல்ல இப்ப ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி பண்ற ஒரு கட்சியா திமுக இருக்கு. அண்ணா திமுகவும் அதுக்கு ஈக்குவலா இருக்குது. இப்ப இது ரெண்டையும் இன்றைக்கு தேசிய கட்சிகளா பல கட்சிகள் வந்தும் சரி அதை உடைக்க முடியல. ஒரு அந்த இதை அண்ணா திமுக திமுக அப்படிங்கிற இந்த ரெண்டு இது மட்டும்தான் போட்டியில முன்னணியில இருக்கு. இப்ப இதை வந்து விஜய் மிக எளிதாக வென்றுவார் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. அதை அப்படியே எடுத்துக்கிறது
இல்ல, இது மிக எளிதாக வென்று விடுவார்னு சொல்லிட முடியாது.
ஆஹ்
ஆஹ் அதாவது ரொம்ப கடினம் தான். அதாவது என்ன சொல்றேன்னா, திமுக அதிமுக தனிச்சு இருக்கிற பொழுது இந்த கூட்டணி அமைப்புகள், இப்ப பாஜக வந்து தமிழ்நாட்டுல வேறு ஒன்று கூடாது என்பதற்காக விஜய் வந்து முன்னிறுத்தப்படுறது.
ம். ம். தனிச்சிருந்து ம். ம்.
இது வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு உலக அரசியல்.
ம்.
ஆஹ் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காவில இருந்து இப்ப வந்து இந்த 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 பூமி பந்துல யார் வந்து ஆளுமை பண்றது, ரஷ்யாவா அமெரிக்காவா சைனாவா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்பொழுது கிறிஸ்தவ நாடுகள் தான் உலக நாடுகள் வந்து ஆளுமையில் வச்சிருக்காங்க.
ம்.
அதுல இந்தியா வந்து எப்பொழுதுமே வந்து அவங்களோட ஒரு ஆசிலேஷன்ல இருப்பாங்க, கட்டுப்பட மாட்டாங்க.
ம். ம்.
கட்டுப்படுற மாதிரி இருப்பாங்க, கட்டுப்பட மாட்டாங்க. அது காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவங்க வந்து மத ரீதியா பிரித்தாலும் பார்ப்பாங்க, தன்னை வந்து ஒரு இந்துவா அவங்க பார்த்துப்பாங்க. இது ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழல்ல இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு மட்டும்தான் அவங்களுக்கு ஏத்த ஒரு மாநிலம். அப்படி ஒரு எந்த மாநிலத்துல இப்ப இப்ப விஜய் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள்லாம் கொஞ்சம் முன்னிறுத்துறது, திருமாவளவன் போன்றவர்கள்லாம் முன்னிறுத்துறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு விதமான ஒரு கிறிஸ்துவ மிஷினரிஸ் அவங்களுடைய இதுதான். அது வந்து கேட்டீங்கன்னா வெகுஜன மக்கள் வந்து வெகுஜன மக்கள் ஏத்துக்கிற அளவுக்கு பொதுவா இருக்கும் அவங்களுடைய கருத்து.
ம்.
எல்லாருக்கும் சமரசம் கிடைக்கும். அது ஒரு உண்மை, அதை நீங்க தப்பா எடுத்துக்கூடாது.
ம். ம்.
அந்த கிறிஸ்துவர்கள் வந்து அந்த அவங்க முன் இருக்க போது ஒரு சமத்துவத்தை கொடுப்பாங்க.
ம்.
இந்துத்துவா எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இன்னும் வந்து மக்கள் வந்து அன்றையில இருந்து இன்றைய காலம் வரைக்கும் இந்துக்களா தான் இருக்காங்க தவிர, ஆனா ஒரு ஏற்றத்தாழ்வு ஒரு சாதிய படிநிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட சூழல்ல கிறிஸ்துவ மிஷினரி தான் வந்து ஒரு சமத்துவத்தை கொடுத்தாங்க.
ம்.
அதனால எப்பொழுதுமே தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை விரும்புவாங்க, இதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க.
இல்ல, விஜய இன்னைக்கு சீமான்ல இருந்து எல்லாரும் பேசும்போது ஒரு தமிழனா பாக்குறாங்க. நீங்க அவரை ஒரு கிறித்தவரா சொல்ற மாதிரி இருக்கே.
இல்ல நான் அவர் கிறிஸ்தவரா சொல்லல, அவர் வந்து தமிழர் தான்.
ஆ.
ஆனா இருந்த பொழுதிலும் இதை மக்கள் வந்து அங்கீகரிப்பாங்க. இப்ப வந்து உலக நாடுகள் தீர்மானிக்கிறது தான் இந்த அரசியல்.
ம்.
தமிழ்நாட்டோட அரசியல் வந்து இந்தியா அரசியலையும் பாத்தீங்கன்னா உலக நாடுகள் தீர்மானிக்கிறது தான்.
ம்.
இந்தியாவில யார் பிரதமர் வரணுங்கிறதையும் உலக நாடுகள் தீர்மானிக்கிறது, அது ஒரு லாபி இருக்கு.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள யார் சிஎம் வரணுங்கிறதும் ஒரு விதிமுறைகள் இருக்கு.
ம். ம்.
அதனால வந்து கேட்டீங்கன்னா விஜய்க்கு வந்து பாசிபிலிட்டி அது ரொம்ப அதிகமா இருக்கு.
இருக்கு. ஆ. இல்ல, இப்ப ரஜினிகாந்த், அ விஜய் இந்த ஒப்பீடு எப்படி பாக்குறீங்க?
ரஜினிகாந்த் விஜய் ஒப்பீடுன்றது பாத்தீங்கன்னா, ரஜினி வந்துட்டு ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வான நிலையிலே இருப்பார். கிட்டத்தட்ட வந்து ரஜினி வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து அவர் ஒரு தலித் தான், அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் படிநிலை மாறி கர்நாடகாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க உயர் சாதி பிராமின் என்கின்ற ஒரு நிலையில இருந்தார். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் எப்பயுமே அந்த சிந்தனை பாத்தீங்கன்னா முற்போக்கான சிந்தனை இருக்காது, ஒரு ஆன்மீகம் கலந்து இருக்கும். அது தமிழ்நாட்டிலே ஒரு பொழுது எடுபடாது. அதுக்கு வந்து பெரியார்ன்றதான் காரணம் இல்லை. இங்க ஒவ்வொரு மனிதன் இந்த மண்ணில் பிறக்கிற அத்தனை பேரும் பெரியார் சூழ்நிலை உள்ளவன் தான். ஏன்னு கேட்டா அந்த ஒரு ஏற்றத்தாழ்வை பார்க்கிற எல்லோருமே அதுல கடந்து வரவங்க. அதனால ரஜினி வந்து யாரும் என்ன பண்றாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. இதே மாதிரி பின்புலம் வந்து ரஜினிக்கு இல்லை, அதுவும் ஒரு காரணம். நல்லா பார்க்கணும். விஜய் மாதிரி ரஜினிக்கு ஒரு பின்புலம் கிடையாது. பின்புலம் யார் இருந்தாங்கன்னா சோ ராமசாமி போன்ற அந்த பிராமின்ஸ் அவங்க தான் வந்து கொண்டு வந்து முன்னிறுத்தினாங்க.
ம்.
ஆனா அது ஒரு பலம் வாய்ந்ததா இருக்காது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எப்பொழுதுமே பிராமின்ஸ் வந்து முன்னிறுத்துறதுக்கு அவங்க செய்யற செய்கை வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடாது. இது வந்து இந்தியாவில் வேணா பொருந்தலாம். இந்தியாவுக்குள்ள வந்து பிராமின்ஸ் வந்து அவங்களுடைய லாபி பொருந்துமே தவிர தமிழ்நாட்டுல ஒரு பொழுதும் பிராமின் லாபி பொருந்தாது. அதுக்கு பெரியார் தான் காரணம்ன்றது அவசியம் இல்லை.
ம்.
பெரியாரே இல்லை. இங்க இந்த சேரியில பிறக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பெரியார். அவன் வந்து முதல்ல அம்பேத்கரை படிக்கிறான், அம்பேத்கரை உள்வாங்குறான். அம்பேத்கரை படிக்கும் பொழுது நிச்சயமா வந்து பிராமினுடைய லாபி ஏத்துக்கவே மாட்டான். ஆனால் இங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து முன்னிறுத்தப்பட்டாங்கன்னு சொன்னா அது பிராமினுடைய லாபி கிடையாது, தமிழரோட லாபி.
ம். ஓ.
கிட்டத்தட்ட என்ன சொல்லணும்னா கள்ளர் அவங்களுடைய லாபியில தமிழர்களா அவங்க வந்து அவங்கள முன்னிறுத்தி கொண்டு வந்தனாலதான் அந்த அம்மையார் வந்து தொடர்ந்து ஆட்சியில இருந்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட சங்கராச்சியார் போன்றவர் வந்து யாரும் கருணாநிதியே இருந்தா கூட சங்கராச்சியாரை கைது பண்றதுக்கு பயப்படுவார். ஆனா அந்த அம்மா வந்து தைரியமா தப்பு எவன் பண்ணாலும் நான் கைது செய்வேன்னு சொன்னாங்க.
ம்.
அதனால அவங்கள்ட்ட தமிழர் மரபு, தமிழனுடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பு, அந்த சிந்தனை இருந்ததுனால அவங்க வந்து மக்கள் வந்து அவர் அங்கீகரிச்சாங்க. அது போன்று தமிழனுடைய சிந்தனை யாருக்கு இங்க இருக்கிறதோ அவங்கள மட்டும்தான் இந்த மக்கள் அங்கீகரிப்பாங்க.
இப்ப அதே மாதிரி நடிகர் விஜயையும் எம்ஜிஆரையும் கம்பேர் பண்றாங்க. அந்த ஒப்பீடை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் கரெக்டா பொருந்து வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆரும் கிட்டத்தட்ட ஒரு சினிமா நடிகர். அவர் வந்து இந்த வெகுஜன மக்களுடைய சென்டிமெண்ட் அவருக்கு தெரியும்.
ம்.
எளிய மக்கள்கிட்ட கட்டி பிடிக்கிறது, எளிய மக்களுக்கு வந்து தேவைன்றது. ஏன்னா அவங்களுடைய கோடிக்கணக்கில் சம்பாதிச்சவங்களுக்கு சாதாரணமா கிள்ளி கொடுக்கறது அவங்க பெரிய விஷயமா இருக்காது.
ம்.
ஆனால் அதே குணம் வந்து விஜய்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
நான் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனா விஜய் இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், மாத்திக்கணும். அவரை போன்று அவர் அள்ளி கொடுக்குற மாதிரி இவரும் என்ன பண்ணணும், கிள்ளியாவது கொடுக்கணும் மக்கள் இடத்துல. மக்கள் வந்து எதிர்பார்ப்பு, தன்னை ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும், ஏதாவது கொடு, ஒண்ணும் இல்லை, அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணாருன்னா நிச்சயமா விஜய் வாரி வழங்குறார், பண்றாரு, போறாருன்னு ஒரு விதமான சென்டிமெண்ட் தான். கிட்டத்தட்ட எம்ஜிஆருடைய அரசியல் பாத்தீங்கன்னா விஜய்க்கு பொருந்தும்.
ம்.
ஆனால் என்ன, அவர் தன்னை கொஞ்சம் மாத்திக்கணும், எளியவரா மாத்திக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு சென்சிட்டிவா போயிட்டு தன்னை பத்து பத்து பேர் மத்தியில விலகி நிற்கிறார். அப்படி விலகி நிற்க கூடாது. ஏன்னா சினிமா வேறு, அரசியல் வேறு. வெகுஜன மக்களை சந்திக்கும் போது நிச்சயமா மக்களோட மக்களை கலந்துக்கணும். அது ஒரு ஒரு முறைகள் வந்து என்ன கூட்டங்கள் அதிகரிக்கும், வெளியில வர முடியாம இருக்கும், சூழல் கரெக்டு தான். ஆனா ஓரிரு முறைகள் கடந்துட்டா எல்லார் மக்களும் வெகுஜன மக்கள் யதார்த்தமா பழகிடுவாங்க. அது மாதிரி விஜய் கிட்ட வந்து போய் ரொம்ப நெருக்கமாலாம் நிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் வரலாம் போலாம், கை கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான மனுக்களை கொடுப்பாங்க, பேசுவாங்க, அவங்களுக்கான செக்யூரிட்டிஸ் வந்து கரெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இது வந்து மக்களோட இன்னும் அவர் கொஞ்சம் நெருங்கி பழகணும், என்னுடைய கருத்து.
இல்ல, விஜய் வந்து இன்னைக்கு பீக்ல இருக்கிற ஒரு நடிகர். உச்சபட்சமா தமிழ்நாட்டுல தமிழக சினிமால அதிக சம்பளம் வாங்குற நடிகர் யாருன்னா நடிகர் விஜய். அவரு திடீர்னு அவ்வளோ பெரிய வருமானத்தையும் அவ்வளோ பெரிய இதையும் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்றதை நாம எப்படி பாக்குறது? ஏன்னா ரஜினிகாந்த் கடைசி வயது வரைக்கும், இன்னைக்கு எழுபது எழுபத்தைந்து வரைக்குமே நான் அந்த அப்ப வரேன் அப்ப வரேன்னு சொல்லிட்டே இருந்தார். இப்பதான் நான் இனிமே எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரல அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டார். ஒரு எழுபது வயசு கிட்டதான் அந்த வார்த்தையை அவர் சொன்னார். ஆனா இவரு தன்னுடைய ஐம்பது வயதுலயே இந்த விஷயத்த சொல்லிட்டு, இந்த இதையே நான் குவைட் பண்ணிட்டு சினிமாவே என்னுடைய வருமானத்தையே நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றதை நாம எப்படி பாக்குறது, அதை எப்படி எடுத்துக்கிறது?
அதான் தோழர், இப்ப வந்து வருமானம்ன்றது அவருக்கு உச்சபட்ச வருமானம் தான், அது இல்லைன்னு மறுக்கல.
ம்.
அதை விட வந்து அவருக்கு வந்து ஒரு உச்சபட்சன்றது இந்த தமிழ்நாட்டுடைய முதல்வர்.
ம்.
காலத்தின் கட்டாயம் அவர் வர வேண்டிய சூழல் இருக்கு. அதான் நான் சொன்னேனே, சில பின்புலங்கள் அவரை வேற வழியில கட்டாயப்படுத்துறாங்க.
ம்.
வேற அவரை விட்டா இன்னைக்கு வந்து வேற ஒரு ஆள் இல்லை அப்படின்ற அந்த நிறுவனங்களுக்கு தேவைப்படுறார் விஜய்.
ம்.
ஏன்னு கேட்டா அவர் ஒரு தமிழர் முதல்ல, அதனால வந்து அவரை நிர்பந்தப்படுத்துறாங்க.
ம்.
அவர் வந்து இதை விட வருமானத்தை விட ஒரு மனிதனுக்கு வந்து புகழ் தான் முக்கியம்.
ம்.
அந்த புகழ்ன்றது உண்மையிலே அரசியல்ன்றது அரசியல் அரசியல் வந்து அவர் உணர்ந்தார்னா மக்களுக்கு நன்மை செய்கின்ற ஒரு எண்ணம் இருந்த இருந்தால் அந்த அரசியல் பாத்தீங்கன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய போதை வேற எதுவும் இருக்காது.
ம். ம். இல்ல இப்ப ஆ. ம்.
மக்களுக்கு நான் நல்லது செய்து அதில் ஒரு சுகம் காண்ற பாருங்க, அதுதான் ஒரு உண்மையான தலைவனுக்கான அழகு.
ம்.
தான் இந்த பிறந்த பிறவியில் இறந்த பிறகும் அது வந்து பேர் சொல்லுகின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறருக்கு நன்மை செய்து நான் வாழணும்.
ம். ம்.
அதுல ஒரு ராஜ பாரம்பரியம் இருக்கு, ஒரு தலைமை பண்பு இருக்கு. நான் தன்னை தலைவனா உணர்ந்து எல்லா சுகத்தையும் பார்த்துட்டாரு விஜய். கடைசியா நான் மக்களுக்கு நல்லது செய்து நான் கடைசி வரை என் வாழ்நாள் முழுக்க அந்த பேர் நிலைக்கணும்ன்றது அவர் நினைத்தால், ஒருவேளை அப்படி நினைத்திருக்கலாம், நினைக்கலாம், நினைக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி என்றால் இந்த நாட்டினுடைய முதல்வர் ஆகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
அவரு அவரை விட இங்க பல காலமா மக்களுக்காக உழைச்சு மக்களுக்காக சேவை செய்துகிட்டு வர தலைவர்கள் நம்ம பட்டியல் போடணும்.
ம் ஆமா,
பல தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்களாக இருக்கட்டும், நீங்க ஆயிரம் சொன்னாலும் தோழர் திருமாவளவனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தோழ தமிழ் தலைவர்கள் வந்து கடினமான உழைப்பை மக்களுக்கு உதவியை செய்துகிட்டு இங்க வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல ஒரு நடிகரை, சொகுசாக இருக்கிற ஒரு நடிகரை, அதாவது ஒரு சின்ன ஒரு அவர் நடிக்கும் போதே வெயில் படாம கேரவன்லயே ஏசிலேயே இருந்துகிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சொபிஷியேட்டடா இருக்கிற ஒரு நபர் ஏழைகளுடைய வழி தெரிந்து அவர் வந்து இருப்பாரா?
நிச்சயமா தோழர். நீங்க சொல்றது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு சினிமாவில் நம்ம நான் தான் முன்னாடி சொல்லியிருக்கேன், சினிமாவில் தலைவர்கள் தேடுறது தப்பு தான்.
ஆ. ம்.
ஏன்னா அவருக்கு அந்த வழி வருத்தங்கள் தெரியாதுன்றது உண்மைதான்.
ம்.
இப்ப ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக அதிமுக மாற்று ஒரு ஆள் தேவை.
ம். ம்.
இப்ப அப்படின்னும் பொழுது இப்ப கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கிறவாங்க, அவங்க வந்து முதலாளிக்கு எதிரானவங்க.
ம். ம்.
இப்ப விசிகா வந்து ஒரு சாதிக்குள்ள அடைக்கிடுவாங்க, திருமாவளவன் வந்து ஒரு சாதிக்குள்ள அடைக்கிடுவாங்க, அதை தாண்டி அவரால் வர முடியாது.
ம். ம். ம்.
அப்ப வெகுஜன மக்கள் எல்லோரும் வந்து ஒரு ஒரு முகத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சினிமா தான், வேற வழி இல்லை.
ம். ம்.
கேடுகட்ட சினிமாவை தான் என்ன பண்ணணும், நாம அதுல வந்து தலைவர்களை உருவாக்கி அதுல இருந்து தலைவர்கள் தேர்ந்தெடுத்து அவரை பண்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு நமக்கு.
ம். ம்.
பண்படு அவரை பண்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நிறைய நீங்க சொன்ன மாதிரி பட் நம்ம பட்டியலிட்டா நிறைய தலைவர்கள் பட்டியலிடலாம். ஆனா அவர்கள் எல்லோரும் ஒரு இடத்துல ஒரு வட்டத்துல அடக்கிடுவாங்க. இன்னைக்கு பொதுவான முகம்னு பாத்தீங்கன்னா திமுக அதிமுக, அதுக்கு ஒரு மாற்றான முகம் எதுன்னு கேட்டீங்கன்னா விஜய்.
ம்.
அதனாலதான் நம்ம வந்து அதை வலியுறுத்தி சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, நீங்க எம்ஜிஆரோட விஜயை ஒப்பீடு செய்யறதுல நீங்க வந்து அது சரிதான் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப எம்ஜிஆர் வெறும் நடிகராக மட்டும் இருந்ததா இல்ல வரலாறுல.
ஆமா.
அவரு தொடக்க காலத்துல இருந்தே அவருடைய முதல் படங்கள், அந்த படங்கள்ல அவர் பேசின வசங்க வசனங்கள்ல இருந்து, ஏன்னா கலைஞருடைய வசனங்களை தான் அதிகமா அவர் பேசினாரு.
அப்படி வரும்போது அது திராவிட சிந்தனையோடு தான் அது இருந்தது. அப்புறம் அவர் வந்து அண்ணாவின் மீது இருக்கிற ஈர்ப்பை ஒவ்வொரு ஒரு திரைப்படத்திலையும் காட்டிக்கிட்டே வந்தாரு. அவர் திரைப்படத்துல எப்படி நடிச்சிட்டு இருந்தாரோ அதே அளவுக்கு அரசியல் பங்கேற்பும் அவர்கிட்ட இருந்தது. மேடையில பேசுறது, திமுகவுக்காக உழைக்கிறது, அவருடைய படங்கள்ல திமுக கொடியை உயர்த்தி பிடிக்கிறது, அதை குறித்து பா பாடல்கள் எழுதுறது, அப்படி கொண்டு போய் அவர் வேலை செய்தார். கொள்கை பரப்பு செயலாளராகவே அப்பயே இருக்கிறார் நடிகரா. ஆனா இவரு நடிக்கிறப்ப எந்த அரசியல்லையும் ஈடுபடல. இவர் வந்து எந்த இடத்துலயும் ஈடுபடல. அப்ப அவரு திடீர்னு வந்து நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்ற விஜய்யும், அரசியல்வாதியாவே இருந்து தனியாக கட்சி தொடங்கி வந்த எம்ஜிஆரையும் நீங்க செய்த ஒப்பீடு சரிதானே?
அதாவது இப்ப எம்ஜிஆர் காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அன்னைக்கு வந்து ஊடகங்கள் இந்த அளவுக்கு இல்லை. அப்போ அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவருக்கு முன்னாடி ரோல் மாடல் யாரும் கிடையாது. எம்ஜிஆருக்கு ரோல் மாடல் யாரும் கிடையாது. தன்னுடைய உழைப்பை மக்களுக்கு அர்ப்பணிக்கிறாரு, சினிமாவில வருமானத்தை தேடிக்கிறாரு. ஆனா நல்ல சிந்தனை, மக்களுக்கு ஏதாவது சேர்ந்த ஒரு நல்ல சிந்தனையோடு தலைவர்களோடு பயணிச்சு அந்த கட்சியின் வாயில அவர் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திட்டாரு. அன்னைக்கு ஊடகங்கள் குறைவு, மக்கள் யாருக்கும் எம்ஜிஆர் என்ன பண்றான்னு கூட தெரியும், சினிமா நடிகர் மட்டும் தெரியும், கட்சியில இருக்காருன்னு தெரியும். ஆனா நல்ல சிந்தனையா என்னன்னு யூகிக்க முடியாது. ஆனா அதை கடந்த ஜெனரேஷன் விஜய், அதை கடந்து அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் மூணாவது ஜெனரேஷன் எம்ஜிஆருக்கு அடுத்தது எம் அதுக்கு அடுத்தது மூன்றாவது ஜெனரேஷன். அப்போ விஜய்க்கு வந்து ஊடகங்கள் செய்தி எல்லாமே தெரியும். ஆஹ் எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, எப்படி இருந்தாரு, மக்களுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சாரு, அரசியல்ல கலந்துக்கிட்டாரு, சினிமாவை நடிச்சு வருமானத்தை தேடிக்கிட்டாரு, அந்த வருமானத்தின் வாயிலாக மக்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சாரு. இது எல்லாமே விஜய் வந்து சிறு வயதுல இருந்தே கவனிச்சுட்டு இருந்தார். புரியுதுங்களா? இப்ப நான் எம்ஜிஆர் மாதிரி ஆகணும், நான் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் உருவாகலாம் இல்லையா? எம்ஜிஆர் மாதிரி மக்கள் செய்யலாம். அப்ப அவர் என்ன செய்யலைன்னா மக்களுக்கு வந்து இப்ப அவர் சம்பாதிக்கிறதுல ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க ட்ரஸ்ட் மூலியமா கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இதை இன்னைக்கு வந்து ஒரு நாடகத்தன்மையா கூட நான் இப்ப எல்லாரும் பேசிக்கிறாங்க, நான் வந்து யதார்த்தத்தை பேசுறேன். அவங்க எல்லா மாணவிகளும் கூட்டு வந்து எல்லாத்தையும் பண்றாரு, போறாரு, செய்யறாரு. இது அவருடைய அந்த எம்ஜிஆர் இருந்து வந்த ஒரு தாக்கமா கூட இருக்கலாம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அவர் எந்த கட்சியிலையும் சாராம இருந்தது மட்டும்தானே தவிர எம்ஜிஆரை போன்று தன்னை வந்து நிலை நிறுத்தணுன்றதுல அது நிச்சயமா இருப்பாங்க. இப்ப வருமானத்துக்கான வருமா சினிமாவை தேடுறாரு. சினிமாவில எல்லார் முகம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு ஒரு மலை கிராமத்துல ஒரு வாகனங்கள் செல்லாத, இன்னைக்கும் வந்து கரண்ட் வசதி இல்லாத கிராமத்துல போயிட்டு நீங்க விஜய்ன்னு சொன்னீங்கன்னா எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்போ அதே மாதிரி எம்ஜிஆர் மாதிரி அது ஒரு ஒப்பீடு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் நல்ல குணங்கள் இவருக்கு இருக்கா இல்லையன்றது நமக்கு தெரியாது, அது வேற. ஆனா அவர் உருவாக்கிக்கணும், நம்மளுடைய கருத்து. அதே வேளையில நிச்சயமா வந்து வேற ஒரு கட்சி அவர் சாராம இருந்தாரே தவிர மற்ற எல்லாமே டிட்டோ எம்ஜிஆர் போன்ற செயல்பாடுகள்ல இருக்காது. நாடகத்தன்மையா உண்மையான்றது வேறு. நாம் பார்ப்பதை வச்சு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எம்ஜிஆர் சாயல்ல தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
அப்ப விஜயோட அரசியல் வந்து தமிழகத்திற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
நிச்சயமா. ஏன்னா திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு ஆள் தேவைன்னா இன்றைக்கு வேறு யாரும் இல்லை. ஒரு தெரிந்த முகம் அப்படின்னு சொன்னா ஆனா அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சாதாரண கிராமங்கள் வரைக்கும் தெரிஞ்ச ஒரு முகம்னா அது விஜய் தான். விஜய்க்கு வந்து நல்ல பண்பு இருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கே நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கேன். எத்தனையோ பேர் வந்து தொடங்குறாங்க, கட்சி தொடங்கும் போது இயக்கம் தொடங்குற போது பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு ஒரு தமிழ் தமிழை குறித்து ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு உள்ளார்ந்த ஒரு விஷயங்களை வந்து இதுல இருக்கு.
ம். ம்.
இவங்க பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இயங்குறாங்க, இவங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நான் நூறு சதவீதம் நம்புறேன்.
இல்ல, இப்ப நீங்க எம்ஜிஆர் ஒரு பெரிய அரசியல்வாதியா இருந்தார், அரசியலுக்குள்ள வந்தார், ஜெயிச்சார், முதலமைச்சராக இருந்தார். விஜயகாந்த் சினிமால ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தார். சினிமாலேயே நான் பலருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலையோட இருந்தார். அவர் அரசியலுக்கு வந்தார், ஜெயிச்சார், எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். தனியா நின்று பல எம்எல்ஏக்களை கூட்டணியிலையும் வந்து பல எம்எல்ஏக்களை ஜெயிச்சு வந்தாரு.
ஆமா,
அவர் உடல்நிலை சரியில்லாதனால எதிர்கட்சி தலைவர்ன்றதோடைய அவருடைய இது வந்து, ஆனாலும் எம்ஜிஆருக்கு பிறகு அரசியல்ல தமிழகத்துல சாதிச்சவரா ஆஹ் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு பிறகு இவராக தான் இருக்கிறார். ஆஹ் இவரு விஜயகாந்தா தான் இருக்கிறார்.
விஜயகாந்த் விஜயகாந்த்
விஜயகாந்திற்கு பிறகு இவரு இப்ப அரசியலுக்கு வர்றார். ஆனா விஜயகாந்த் கூட ஒரு இந்த எதிர்கட்சி தலைவர் என்ற லெவல்ல ஒரு ஒரு நல்ல டஃப் கொடுத்த ஒரு அரசியல்வாதியா தான் பார்க்கப்படுறாரு. ஏன்னா அவருடைய இறப்புல குவிந்த மக்கள், அந்த கூட்டம், இதெல்லாம் வந்து தமிழகம் அறிஞ்சது. அந்த மாதிரி இவர் வந்து, ஆனா நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த பரபரப்பு இருக்குது. ஆனா இந்த பரபரப்பு இவருக்கு ஓட்டா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவருக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோயிங் எல்லாம் இன்னும் ஓட்டர் ஐடி கூட எடுக்காத நபர்கள்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து அவரால் இவ்வளவு ஓட்டை உடைக்க முடியும்னு சொல்றீங்க.
அதாவது இப்போ விஜயகாந்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல அவர் வந்து படங்கள்லாம் டவுன் ஆனதுக்கு பிறகுதான் அவர் கட்சியை தொடங்க ஆரம்பிச்சார்.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், இது ஒரு பதிவு.
ம். ம்.
அப்போ ரெண்டாவதா பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்ல சிந்தனையுடைய ஆள் தான்.
ம்.
அவங்கள்ட்ட நிறைய சாதிய பாகுபாடுகள் இருந்துச்சு. அவர் இறந்ததுனால எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க தவிர அவர்கிட்ட உள்ளுக்குள்ள சில சாதிய பாகுபாடு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அதனுடைய மாநில பொறுப்புல உள்ள தோழர்கள்லாம் எங்கிட்ட பகிர்ந்திருக்காங்க.
ம்.
இரண்டாவதா பாத்தீங்கன்னா இப்போ இந்த விஜயகாந்த் என்ன தவறு செஞ்சாரோ அப்படிங்கிறதெல்லாம் விஜயினுடைய கட்சி தோழர்களும் விஜயும் அது கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
அந்த அவருடைய தப்புல இருந்து என்ன, அதாவது விஜயகாந்த் என்ன தவறு செஞ்சாரு அப்படிங்கிற தப்புல இருந்து அவங்க தன்னை திருத்திக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த நிலைப்பாடு தான். ஏன்னா அது ஒரு ரோல் மாடல். இப்ப விஜயகாந்த் வந்து
இல்ல, அது இருக்கட்டுமே. இப்ப விஜய் எம்ஜிஆர் அரசியலுக்கு வரும்போது அவரோட மிக மூத்த அரசியல்வாதிகள் இருந்தாங்க. எம்ஜிஆரோட மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்தாங்க.
ம்
அதுக்கு வேணா ரா நெடுஞ்செழியன் இது போன்ற தலைவர்கள்லாம் அவர் கூட இருந்தாங்க. அதே மாதிரி இவரு ஆட்சிக்கு வரும்போதும் இல்ல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது கூட அந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் தன் க தன்வயப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் வரும்போது, சாரி விஜயகாந்த் வரும்போது அவர் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் இது போன்ற தோழர்களை அவங்க கட்சியிலையும் அவ மிகப்பெரிய அவங்க ரசிகர் மன்றத்திலே இருந்த மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகளையும் அவர் கையில வச்சிருந்தார். வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து வந்தார். ஆனா இன்றைக்கு அவர் கட்சி தொடங்கினாரு, வந்தாரு. ஆனா விஜய்கிட்ட இன்றைக்கு எந்த முகமும் விஜயை தவிர அறிந்த முகமா யாருமே இல்லை. ஒரு மூத்த அரசியல்வாதிகள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் வெளியில பேச்சா இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கறது?
கரெக்டா கேட்டீங்க.
ம்.
அதாவது எம்ஜிஆர் காலகட்டத்துல இருந்தவங்க உண்மையான அரசியல்வாதி.
ம்.
அவங்க தப்பானவங்களான்றது எந்த ஊடகமும் காட்டினதில்லை.
ம்.
அரசியல்வாதினா நமக்கு மேலான அன்றைக்கு படி படிப்பறிவு இல்லாத மக்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துல அரசியல் தலைவர்கள் பெரிய ஒரு கரிஷ்மா தான் பார்த்தாங்க.
ம்.
ஒண்ணு.
ம்.
ஜெயலலிதா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களையும் அந்த மாதிரி தான் பார்த்தாங்க.
ம்.
விஜயகாந்த் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஊழல் செஞ்சவங்க எல்லாரும் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவங்க தான் அந்த தலைவர்கள் வந்தாங்க.
ம். ம். ஓ! ஆ.
பண்ருட்டி ராமச்சந்திரனா இருக்கட்டும், அந்த ஆஸ்டின், இது எல்லாமே தமிழ்நாட்டில் எல்லோரும் வந்து ஊழல்வாதிகள், மக்கள் மீது மக்கள் அவர்கள் மீது வெறுப்பானவர்கள்.
ஆ.
அந்த அவங்க அங்கம் வகித்த கட்சியிலிருந்து புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லாம் விஜயகாந்தோட சேரும் பொழுதுதான் பிரச்சனை.
ம்.
விஜயகாந்துக்கே அங்கதான் பிரச்சனை முதல் தொடக்கம்.
ஓ!
அத விஜய் வந்து தெளிவா இருக்கார். நான் ஏன் விஜய் வந்து நான் இவ்வளவு கூர்ந்து நான் பேசுறேன் அப்படின்னா தெல்ல தெளிவா இருக்கார் விஜய்.
ஆ. ஆ.
எப்படின்னா அவர் வந்து இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் தன்னுடைய முகத்தை மட்டும் முன்னிறுத்தி கரப்ஷன் இல்லாம, அதாவது முதல் வாக்காளர் இருக்காங்க இல்லையா, ஓட்டு ஐடி இல்லாதவங்க வந்து ரசிகர்கள்.
ஆமா. ம்.
இன்னைக்கு வந்து முதல் வாக்காளர் அத்துணை பேருமே பாத்தீங்கன்னா விஜய் தான். பெண்கள் எல்லோ எல்லா சாதியிலும், பட்டியல் சமூகம் இல்ல, எல்லா சாதியிலும் பெண்கள் விஜய் ரொம்ப ரசிக்கிறாங்க.
ம்.
பெண்கள் வந்து விஜய்க்காக ஓட்டு போட தயாரா இருக்காங்க.
ம்.
சரிங்களா? அதே வேளையில அவர் ஏன் இன்னைக்கு வந்து நிறைய அரசியல்வாதிகள் நான் உங்க கட்சியில சேரேன்னு சொல்லும்போது அவங்களுடைய எதிர்ப்பு வந்து விஜய் மீது படிஞ்சிடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கார்.
ஆ.
நான் ஏன் இருபத்தி ஆறுல விஜய் வருவார் அப்படின்னு சொன்னேன், இது முழுக்க முழுக்க விஜய்க்கான அறிவு இல்லை, அவர் பின்னாடி இயக்கு இருந்து இயக்குகின்ற அந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, சரியான நிறுவனம் விஜயை வந்து கட்டாயம் கொண்டு வந்து அதுல கொண்டு நிறுத்துவாங்க, அந்த இலக்கை கொண்டு வந்து நிறுத்துவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆ. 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 அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் சிஎம் ஆகுறதுக்கு ஒரு தொண்ணூ
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்புகள்.
உங்க நேரத்துக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர். நம்ம Damaaram டிவி நேயர்களுக்கும் தோழர் லூர்துசாமி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
கும்பகோணம் மாநகரின் பெருமிதம் சுமையா இன் multi cuisine family restaurant, number நூற்றி பதினாலு, காமராஜர் ரோடு, ரயில்வே நிலையம் அருகில், கும்பகோணம். அனைத்து விதமான அசைவ உணவுகளும் தரமான சுகாதாரமான முறையில் தயாரித்து பரிமாறுகிறோம். எங்களது கிளைகள்: சுமையா ஹோட்டல், நம்பர் பத்து, காமராஜர் ரோடு, அரக்காச அம்மா பள்ளிவாசல் அருகில், கும்பகோணம். சுமையா ஹோட்டல், நம்பர் ஐம்பத்தி நாலு, ஏஆர்ஆர் ரோடு, மொட்டை கோபுரம் அருகில், கும்பகோணம். பக்கெட் பிரியாணி முன்பதிவு செய்து மூன்று கடைகளிலும் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு எண்பத்தி ரெண்டு இருபது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று அறுபத்தி எட்டு மற்றும் தொண்ணூற்றி நான்கு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஐந்து இருபத்தி ஏழு.